A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Dharmapuri மாவட்டம் கம்பைநல்லூர் பகுதியில் நேற்றிரவு முகமூடி மற்றும் தலைக்கவசம் அணிந்து பைக்கில் வந்த 2 நபர்கள் அடுத்தடுத்து உள்ள மளிகை கடை, துணிக்கடை, கோவில் உள்ளிட்ட 8 இடங்களில் பூட்டை உடைத்து திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கோவில் பூட்டை உடைத்து உண்டியலை திருடிச் சென்று அதில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு உண்டியலை வீசிச் சென்றுள்ளனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.